என்னுடைய அன்பு பீமனே, நான் ஒன்றும் மாபெரும் வீரன் அல்லவே. என்னை வதைப்பதன் வாயிலாக ஒருவருக்கு வெற்றி பெற்றதன் சுகம் கிட்டுமா என்ன? இதுவரை நான் தங்கள் ஐவருடனும் நேரடியான எந்த பகையினையும் கொண்டதில்லையே. நான் போட்டியாக எண்ணியது வாசுதேவ கிருஷ்ணனைத்தான். அவரை நான் நேரடியாக எதிர்கொள்ள விரும்பி வந்தேன்.
தாம் ஒன்றை மறந்ததாக தோன்றுகிறது மாமா அவர்களே. இந்த யுத்தத்தில் அஸ்திரம் ஏந்தேன் என்று பிரதிஜை செய்துள்ளேன். அதோடு சூரியனும் அஸ்தமித்து விட்டது. சூரிய அஸ்தமனத்தின் பிறகு யுத்தம் புரிவது யுத்த நியதிக்கு புறம்பானதல்லவா?
வாசுதேவரே, ரணபூமியை யுத்தத்தின் உண்மையான களம் என்று இதுவரை தாங்களும் ஏற்றதில்லை, நானும் ஏற்றதில்லை. வாருங்கள், பகடையை உருட்டி ஆட்டத்தை ஆரம்பிப்போம். ஆட்டத்தில் தாங்கள் தோல்வியுற்றால் தாங்கள் துரியோதனன் வெற்றி பெற்றதாக.